நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த விலாக் கரெக்டாக எட்டு மாதத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது.
வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு கோயம்புத்தூரில் இருக்கிற கேஸ் மியூசியம் வந்திருக்கோம்.
அவங்க கேஸ் மியூசியம் போய் ஒரு விலாக் ஒன்று பண்ணியிருந்தோம். அந்த விலாகும் வந்து அப்போதைக்கு பெருசாக பார்வையாளர்களை பெறலை. இதனால இந்த வீடியோ மறுபடியும் உங்கள் பார்வைக்கு. கோயம்புத்தூரில் இருக்கிற இந்த ஸ்பாட் வந்து கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் காலத்தில் ஆரம்பிச்சது. இந்த ஃபாரஸ்ட் கேஸ் மியூசியமில் ஏகப்பட்ட உயிரினங்கள் பாடம் பண்ணி இருக்கு. அதே மாதிரி ஆர்டிஃபேக்ட்ஸ் இருக்கு. அந்த காலத்தில் தயாரிக்கப்பட்ட மருந்துகளுடைய ஃபார்முலா, அதே மாதிரி பதப்படுத்தப்பட்ட விதைகள், பழங்கள், இந்த மாதிரியான விஷயங்களுமே இங்கே காட்சியகப்படுத்தப்பட்டிருக்கு. நீங்கள் கோயம்புத்தூருக்கு புதுசாக போகிறீங்க, இல்லை கோயம்புத்தூர்ல இருக்கீங்க, இந்த மாதிரியான இடங்களை பார்த்தது இல்லை அப்படின்னாக்கா கண்டிப்பாக போய் பாருங்கள். கூடவே உங்கள் வீட்டு குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயம் அவங்களுடைய ஃப்யூச்சருக்கு உபயோகப்படும். டூ கே கிட்ஸ் தயவுசெய்து இந்த பதிவை பார்த்தா பூமர் விலாகுன்னு சொல்லி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாமல் தயவுசெய்து அட்லீஸ்ட் இதை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விட்ருங்க மற்றவங்களுக்கு. இது மற்றவங்களையும் போய் சென்றடையட்டும். இந்த மியூசியத்தில் பேருக்கு ஒரு டிக்கெட்டுக்கு கொஞ்சம் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. மெயின் ரோட்லேருந்து இந்த மியூசியம்குள்ளே வந்தால் ஒரு ஃபாரஸ்ட் அட்மாஸ்பியர் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பில்டிங் வந்து அந்த பிரிட்டிஷ் ஆர்கிடெக்சரில் இருக்கிறதுனால உண்மையிலே இங்கே வந்துட்டு போகிற ஒரு ஃபீல் ஒரு நல்லாவே இருக்கும். இந்த மாதிரியான விளாக்ஸை தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் தொடர்ச்சியாக கொடுக்கும் ஆதரவுனால நம்ம அடுத்தடுத்து நல்ல விளாக்ஸ் கொடுக்க நம்மளுக்கு இது உறுதுணையாக இருக்கும். நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மால்ஸு, பார்க்கு இந்த மாதிரியான இடங்களுக்கு போகிற மாதிரி இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்கள். இது உண்மையிலே ஒரு அண்டர் எஸ்டிமேட்டடான பிளேஸ். ஏன்னா இது ஆரம்பித்து ரொம்ப வருஷங்கள் ஆச்சா, அதனால மக்கள் இந்த மாதிரியான இடங்களை வந்து மறந்துக்கிட்டு இருக்காங்க. இதே மியூசியத்தில் செகண்ட் ஃப்ளோரும் இருக்குது. செகண்ட் ஃப்ளோர்லையும் நிறைய விஷயங்கள் வந்து காட்சியப்படுத்தப்பட்டிருக்கு. வியூவர்ஸ் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு விலாகில் சந்திப்போம்.